ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் கம்மவார் காலேஜ் போகிற வழியில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக நாலரை சென்ட்டில் D T C P அப்ரூவ்டான இடத்துல அமைஞ்சிருக்கு. வீடு கட்டி ஏழு வருஷம் ஆகுது. வடக்கையும் கிழக்கையும் பார்த்து பாத வசதி இருக்குது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், மூணு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது, இந்தியன் டாய்லெட்டும் இருக்குது, ஒரு சாமி ரூம் இருக்குது. கார் பார்க்கிங் வசதியோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. தனி காம்பவுண்ட் இருக்குது. நல்ல வீடாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதியும் இருக்குது, போர் தண்ணி வசதியும் இருக்குது. பாத வசதி முப்பத்தி மூணு அடி பாத வசதி. பஸ் போகிற தார் ரோட்லேருந்து நாலாவது பிளாட்டாக இந்த வீடு அமைஞ்சிருக்கு. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. School, college, bus stop, medical shop, petrol bunk, A T M, hospital, கோவில், இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கத்துலேயே இருக்குது. வீட்டோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi Real Estate, seven three seven three seven nine seven nine three six இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.